குரு பிரம்மா குருர் விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. அபார கருணாசிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகரேந்திரகுரும் பிரணமாமி முதான்வகம். எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். நம்ம வருஷ வருஷம் மகா பெரியவாளுக்கு டிசம்பர் மாதத்தில் குரு பூஜை வைபவம் ரொம்ப சீரும் சிறப்புமாக நம்ம எல்லோரும் சேர்ந்து நடத்திக்கிட்டு இருக்கோம். இது கிட்டத்தட்ட 26 வருஷத்தை கடந்து 27வது வருஷம். இந்த வருஷம் நம்ம டிசம்பர் மாதம் 26, 27, 28 வெள்ளி, சனி, ஞாயிறு இந்த 3 தினங்களும் பெரியவாளுக்கு நம்ம நன்றி செலுத்தக்கூடிய வகையில் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான வைபவம். இது மாதிரி 26 வருஷமாக எல்லாரும் சேர்ந்து நடத்திகிட்டு இருக்கக்கூடிய இந்த வைபவத்தை இந்த வருஷமும் நம்ம எல்லாருமே சேர்ந்து கைகோர்த்து பெரியவாளுக்கு நம்ம யார் யாருக்கு எந்தெந்த முறையில் நன்றி செலுத்த முடியுமோ அந்த வகையில் நம்ம எல்லாரும் அவருக்கு நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். ஏன்னா நமக்கு அவர் அளவிட முடியாத ஒரு ரட்சையாக இருக்கார். வேண்டும் போதெல்லாம் நமக்கு கருணை காமிக்கிறார். ஒரு தாயா, தகப்பனா, குருவா, வைத்தியரா அப்படின்னு சொல்லி அவர் மல்டி பர்சனாலிட்டின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? அந்த வகையில் பெரியவாளுக்கு நம்ம சொல்கிறதுக்கு ஒரு அளவுகோல் கிடையாது. அந்த வகையில் நமக்கு பரிபூர்ணமாக, அந்த பரிபூர்ணம்னு சொல்கிறதுக்கு கூட நமக்கு அளவு இல்லை. அந்த அளவுக்கு நமக்கு அவர் அனுகிரகம் பண்ணிட்டுருக்கார். அந்த வகையில் வருஷத்துக்கு ஒரு தடவையாவது நம்ம அவருக்கு நன்றி கடன் செலுத்தணும் அப்படிங்கிற ஒரு காலகட்டங்களில் இந்த வருஷமும் நம்ம அந்த விழாவை சீரோடு சிறப்போடு நடத்திருக்கிறோம். அந்த சமயத்தில் எல்லாரும் இங்கே ஸ்ரீ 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 பரபிரம்மாலயம் இங்கே வந்து இருந்து 3 நாளும் இந்த வைபவத்தை கண் குளிர பார்த்து மனதால் பிரார்த்தித்து எல்லாருக்கும் சகல சௌகரியமும் கிடைக்கணும்னு மகாபெரிவாளை வேண்டிக்கிறோம். ஆக்சுவலி நம்ம இந்த கோவில் கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்பாடி வட்டம் அனந்தப்பேட்டை கிராமம், அதாவது டி.பாளையம் அப்படிங்கிற இந்த கிராமத்தில் நம்ம பெரியவாள் கோவில் அமைச்சு நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இந்த வருஷமும் அதே மாதிரி சிறப்பாக நடைபெற இருக்கிறது. இந்த சமயத்தில் உங்களால் சரீர உதவி, பொருள் உதவி, பண உதவி அப்படின்னு சொல்லி யார் யாரெல்லாம் எப்படி கைங்கரியம் பண்ணணும்னு நினைக்கிறாளோ அப்படி நீங்கள் இங்கே கைங்கரியம் பண்ணணும்னு பிரார்த்தனையை வச்சுட்டு மகாபெரியவா கிட்ட நம்ம எல்லாரும் திடகாத்திரமாக, ஆரோக்கியமாக, சௌக்கியமாக, அஷ்ட ஐஸ்வர்யங்களோடு நம்ம வாழணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். மகாபெரியவா சரணம்.